தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
இலங்கை கடற்கரை மற்றும் அதையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவி வந்த டிட்வா புயல் தொடர்ந்து வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து வருகிறது. இந்த புயல் காரணமாக இன்று தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அதி கனமழை மற்றும் பலத்த சூறைக்காற்று வீசக்கூடும் என்று சென்னை வானிலை மையம் எச்சரித்துள்ளது. அதன் அறிக்கை. இரவு 2:30 மணி நிலவரப்படி சென்னையிலிருந்து 430 கிலோமீட்டர் தூரத்திலும், காரைக்காலில் இருந்து 220 கிலோமீட்டர் தூரத்திலும், புதுச்சேரியில் 330 கிலோமீட்டர் தூரத்திலும் புயல் நிலை கொண்டிருந்தது. கடைசி 6 மணி நேரமாக மணிக்கு 7 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. நாளை அதிகாலையில் சென்னை, புதுச்சேரி, தெற்கு ஆந்திர பகுதிகளையொட்டிய பகுதிக்கு நகரக்கூடும். டிட்வா புயல் காரணமாக இன்று செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறைக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இங்கு 200 மில்லிமீட்டருக்கு மேல் அதி கனமழை பெய்யக்கூடும். அதேபோல் சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம், பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, காரைக்காலுக்கு ஆரஞ்ச் அலர்ட். வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், கரூருக்கு மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. நாளை திருவள்ளூர், ராணிப்பேட்டைக்கு ரெட் அலர்ட். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. புயல் காரணமாக தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகளில் பலத்த சூறைக்காற்று வீசும். எனவே மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று சென்னை வானிலை மையம் எச்சரித்துள்ளது.